ஓட்டர் ஐடியில் எப்படி ஆதார் லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இதுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபோட்டோவும் உங்கள் ஆதார் ஐடி ப்ரூஃபும் வந்து நீங்கள் வந்து ஃபோனில் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து இப்போ அப்டேட்டான ஆதாரும் ஓட்டர் ஐடி வந்து கையில் வச்சுக்கோங்க, சப்மிட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அப்புறம் உங்கள் மொபைல் நம்பரை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. எந்த மொபைல் வந்து ஆதார் நம்பரில் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பரை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, ஓடிபி வரும். ஸோ இவ்வளோ இருந்தால் நீங்கள் வீட்டில் வந்து ஈஸியாக ஆதார் நம்பரை வந்து ஓட்டர் ஐடியில் வந்து ஈஸியாக லிங்க் பண்ணிடலாம். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வந்து ஓட்டர்ஸ் ஐடி அப்படின்னு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். நான் ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் வரும். இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் ஆல்ரெடி லாகின் பண்ணுறதுனால இந்த பேஜ் வந்து இப்படி காட்டுது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறது பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் இல்லைன்னா ஓட்டர் ஐடி நம்பர் வந்து கொடுத்து கேப்சா கிளியர் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓடிபி வரும், அதை கொடுத்து சப்மிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இதேமாரி நீங்கள் வந்து லாகின் பண்ணி வந்துடலாம். லாகின் பண்ண பிறகு உங்களுக்கு பேஜ் இப்படி தான் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் கிரீன் கலரில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபில் ஃபார்ம் 8 இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் செல்ஃப்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதர் எலக்டர்னு இருக்கும். உங்கள் பேரண்ட்ஸ்க்கோ இல்லை வந்து உங்கள் அக்கா தங்கச்சி யாருக்காவது நீங்கள் வந்து பண்ணுறதா இருந்தால் அதர் எலக்டர்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்து பண்ணுங்க. இல்லை EPIC number அப்படின்னு ஒன்று காட்டும். அதில் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து நீங்கள் என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு கீழே ஓகேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இதில் வந்து 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறது. தேர்ட் ஆப்ஷன் வந்து கரெக்ஷன் எதுவும் பண்ணாமலே இப்போ உள்ள உங்களுக்கு ஓட்டர் ஐடி வேணும் அப்படின்னா நீங்கள் தேர்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கரெக்ஷன் இருக்குன்னா நீங்கள் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இந்த பேஜில் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய தொகுதி அப்புறம் பிளேஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் ஆதார் நம்பரை என்டர் பண்ணுங்க. ஆதார் நம்பரை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்பர் என்டர் பண்ணுங்க ஆப்ஷன் வரும். நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி இருக்குன்னா இமெயில் ஐடியும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கொடுத்துருங்க. இமெயில் ஐடி இல்லைன்னா நீங்கள் கொடுக்க வேண்டாம், அது எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து உங்கள் டீட்டெயிலாக வந்து கீழே என்டர் பண்ணணும். என்னென்ன கரெக்ஷன்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நேமில் கரெக்ஷன் இருந்தால் நேம் அந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணுங்க. மொபைல் நம்பர், ஃபோட்டோ இப்படி எதுல எல்லாம் கரெக்ஷன் இருக்கோ அதை வந்து டிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து கீழே எல்லாம் ஃபில் பண்ணலாம். அதே மாதிரி என்னென்ன நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணுமோ அதுக்குள்ள ப்ரூஃப் எல்லாம் வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ நேம் என்டர் பண்ணதா இருந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு ஐடி கார்டு வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ வந்து கீழே வந்து ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரியே நீங்கள் இங்கே வந்து நேம் என்டர் பண்ணணும். பக்கத்தில் ஆதார் கார்டு இப்போ அப்டேட் ஆன ஆதார் கார்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரி என்டர் பண்ணுங்க. இங்கிலீஷில் என்டர் பண்ணலாம், தமிழில் என்டர் பண்ணலாம். அதுக்குள்ள ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் கரெக்டாக பார்த்து எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக என்டர் பண்ணுங்க. இதுக்கு கீழே மொபைல் நம்பர் இருக்கும், அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் ஃபோட்டோகிராஃப் அப்லோட் பண்ணணும். அது சூஸ் ஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்ச ஃபோட்டோவை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிருங்க. இப்போ இதுக்கு வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆதார் கார்டு, பாஸ்போர்ட் அப்படி நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சூஸ் ஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அந்த ஃபைலை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிருங்க. அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. கீழே வந்து உங்கள் பிளேஸ்லாம் இருக்கும், அதை ஃபில் பண்ணிருக்கோங்க. டிக்ளரேஷன் முடிஞ்ச பிறகு லாஸ்ட் வந்து சப்மிஷன் ஃபார்ம் இருக்கும். அதில் வந்து கேப்சா இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம ஃபில் பண்ணதில் கேப்சா வந்து எக்ஸ்பைரி ஆயிருக்கும். நீங்கள் வந்து அந்த ரிஃப்ரெஷ் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு மறுபடியும் கேப்சா என்டர் பண்ணுங்க. நீங்கள் எந்த நம்பர் வந்து கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதையும் கொடுத்துட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிருங்க. இப்போ சப்மிட் பண்ண ஃபார்ம் வந்து வரும். நீங்கள் அதை பார்த்து எல்லா டீட்டெயிலும் கிளியராக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணிட்டு கீழே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கரெக்ஷன் பண்ணணும்னா கீப் எடிட்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து டவுன்லோட்னு ஆப்ஷன் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் அந்த வெப்சைட்ல வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம ஆதார் நம்பரை வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்கு இன்னொரு வெப்சைட்டுக்குள்ள போவோம். இதில் வந்து உங்கள் ஆதார் நம்பரை வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணுங்க. ரைட் சைடில் கெட் ஓடிபி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணிட்டு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேஜ் இப்படி தான் கடைசியாக வரும். அதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எழுதி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு பார்க்க முடியும். ஃபினிஷ் பண்ண பிறகு ஓகேங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிருங்க. மறுபடியும் ஹோம் பேஜ் வாங்க. இதுல வந்து ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இங்க ஆல்ரெடி ரெஃபரன்ஸ் நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, அந்த நம்பரை வந்து இதில் என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து பார்த்துக்கலாம். இந்த டீடைல்ஸ் வந்து 10 to 2 weeks, அதாவது ஒரு 10ல இருந்து 12 நாளைக்குள்ள வந்து கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து புதுசான ஒரு ஓட்டர் ஐடி கிடைக்கும். அப்படி உங்களுக்கு புதுசாக ஓட்டர் ஐடி கிடைக்கலன்னா அதே மாதிரி ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இ ஓட்டர் ஐடி டவுன்லோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து புதுசாக ஓட்டர் ஐடி வந்து எடுத்துக்கலாம். இப்போ உள்ள டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க, இப்போ உள்ள அப்டேட்டட் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து கிளியராக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து நீட்டாக கிளியராக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் தான் இதுக்கு டைம் எடுக்கும். எல்லா ப்ரூஃபும் உங்கள்கிட்ட கையில் இருந்ததுன்னா வீட்டில் இருந்தே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ட்ரை பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோ மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். டில் then bye from உங்கள் நண்பன். Thank you.